Jesus, let your love shine through us. Oh, let it lead to action.
Ipoh ஒரு அழகிய நகரம். இது Malaysia தேசத்தில் இருக்கிறது. அங்கு நிறைய வரலாற்று இடங்கள், ருசியான சாப்பாடு வகைகள் மற்றும் அழகிய சுண்ணாம்பு கல் மலைகள் மற்றும் குகைகள் உள்ளன. 1940இல் இரட்சணிய சேனை ஈப்போக்கு வந்தது. இன்றைக்கு சுமார் 3 தங்கும் விடுதிகள் ஈப்போவில் உள்ளன. பிள்ளைகள் விடுதி, ஆண்கள் விடுதி, முதியோர் இல்லம், படைஸ்தலமும் மற்றும் சமூக சேவைகளும் உள்ளன. இரட்சணிய சேனையின் ஆண்கள் விடுதி ஈப்போவின் தெற்கு பகுதியான தம்பூன் என்ற இடத்தில் இருக்கிறது. அங்கு சுற்றி பச்சை பசுமையான மலைகள் மற்றும் ஆண் பிள்ளைகளை பராமரிப்பதற்கு ஒரு நல்ல இடம். அந்த பையன்களுக்கு விளையாடுவதற்கு ஒரு திடலும் உண்டு. கற்பிப்பதற்கும் நல்ல அறைகளும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆப்பே கம்ப்ளைன் என்ற 13 வயது பையன் அங்கு தங்கும் ஒருவன் மற்றும் நம் விடுதியில் இருக்கும் மற்ற ஆண் மற்றும் பெண்கள் போல அவன் உள்நாட்டில் உள்ள ஒராங் அஸ்லி சமூகத்தை சேர்ந்தவன். ஒராங் அஸ்லியின் குடியேற்றங்கள் பெனின்சுலா Malaysia வில் மலைப்பகுதிகளில் இருக்கின்றன மற்றும் இன்றைய வரைக்கும் அவர்கள் காட்டின் உள்ளே வாழ்ந்து சமாளிக்க திறமை உள்ளன. நம்மில் பலர் ஒரு நாள் கூட அப்படியாக வாழ முடியாது. இருந்தாலும் ஒராங் அஸ்லி மக்கள் நிறைய சவால்களை சந்திக்கின்றனர். அதில் ஒன்று பொருளாதார கஷ்டங்கள். அவர்களுடைய பிள்ளை அவர்களுடைய தனிப்பட்ட கலாச்சாரத்தை வைத்திருக்க வேண்டும். அவர்கள் அன்றாட படிப்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியாக அவர்கள் கடைசியில் வறுமையில் இருக்காதபடி தவிர்க்கலாம். ஆப்பே மற்றும் அவனுடைய நண்பர்கள் படிப்பு மற்றும் முன்னேற்ற ஆதரவை இரட்சணிய சேனை ஆண்கள் விடுதியில் பெற்றுக்கொண்டனர். அந்த விடுதியில் நடக்கின்ற நிகழ்ச்சிகள் ஆப்பேவுக்கு மிகவும் பிடிக்கும். அந்த பையன்களுக்கு மிகவும் விருப்பமானது என்னவென்றால் திருவிழா சமயங்களில் வெளியே சென்று நல்ல உணவுகளை சாப்பிடுவதுதான். ஆப்பே மெதுவாக தன்னுடைய படிப்பில் முன்னேறுகிறான். அவன் விளையாட்டில் சிறந்து விளங்குகிறான். அதனால் தன்னுடைய பள்ளிக்கும் நாட்டின் போட்டிகளுக்கும் அவன் பிரதிநிதியாக இருக்கிறான்.
அந்த விடுதியில் மற்ற பிள்ளைகளைப் போல ஆப்பே நிறைய தனிப்பட்ட கஷ்டங்களை சந்தித்தான். சில வருஷங்களுக்கு முன்பு தன்னுடைய தந்தையாரை நோயினால் அவன் இழந்தான். ஆனால் பள்ளியில் சிறப்பாக செய்ய வேண்டும், தன்னுடைய தந்தை பெருமைப்படுவார் என்று உற்சாகமாய் இருக்கிறான். ஆப்பே குடும்பத்திற்கு இரட்சணிய சேனை ஆலோசனை வழங்குகிறது. ஆப்பேயின் தாயார் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். அதனால் அவரால் விவசாயம் செய்ய முடியவில்லை. அதனால் உணவு பொட்டலங்கள் அவருக்கு அனுப்பப்படும். அவருடைய பசியையும் கஷ்டத்தையும் தீர்க்கும். பள்ளி விடுமுறை அன்று ஆப்பே தன் தாயாரோடு கழிப்பான். இது அவனுக்கு முக்கியம் மற்றும் சந்தோஷத்தை அளிக்கிறது. ஆப்பேவுக்கு மற்றும் ஒரங் அஸ்லி பையன்களுக்கும் இரட்சணிய சேனை அக்கறையையும் மற்றும் படிப்பும் கொடுத்து வருகின்றது. எதிர்காலத்தில் அவர்கள் நல்ல தந்தை தாய் வளமாக மற்றும் வெற்றிகரமாக இருப்பார்கள் என்பது நம்முடைய நம்பிக்கை. 1940இல் ஈப்போவில் இருக்கும் ஆண்கள் மற்றும் பிள்ளைகள் விடுதி பிள்ளைகள் வாழ்க்கை மாற வேண்டும் என்ற பணியில் இருக்கிறது. அதிகாரிகள், வேலையாட்கள், தொண்டர்கள் மற்றும் நன்கொடை அளிப்பவர்கள் இவர்களுக்கு நன்றி. முக்கியமாக இதற்கு கொடுத்து அந்த வெற்றிகரமான செய்தவர்கள் அடங்கும். மறுபடியும் இந்த தன்னை ஒன்றுதல் முறையீட்டிற்கு நீங்கள் இதை ஒரு ஆத்மீக பயிற்சியாக நினைத்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய ஒரு வார சம்பளத்தை கொடுத்து இந்த திட்டம் தொடர்ச்சியாக செல்ல உதவும். செயலில் காட்டும் அன்பு இடம்பெறும். ஈப்போவின் பிள்ளைகள் சார்பாக உங்களுடைய பரிசுக்காக நன்றி. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.